இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணம் தேசிய கல்வியல் கல்லூரியை நோக்கி போகிற பாதையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதனுடைய மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லூரை நோக்கி போகிற பாதை இந்த பாதை. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதியிலிருந்து கிளை வீதியாக போகிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதியில் நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி அமைந்திருக்குது. இப்போ நாங்கள் இந்த காணிக்கு உள்ளுக்கு போய் இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நாங்கள் ஒவ்வொன்றை பார்ப்போம். இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தேக்க மரம் சூழப்பட்ட காணி தான் விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் கோப்பாய் பகுதியில் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை, இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான விவரங்களை இந்த காணியின் தோற்றங்களோட நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். இப்போ நாங்கள் இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்க துவங்குவோம். வாங்க போகலாம். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நாங்கள் நிற்கிற இடத்த பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கோப்பை பகுதியில் நிற்கிறோம். கோப்பை பகுதியில் எங்கே எப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபாலை சந்திக்கும் கோண்டாவில் சந்திக்கும் இடைப்பட்ட சந்தி, அந்த ராசவீதி சந்தியிலிருந்து யாழ்ப்பாணம் தேசிய கல்வியல் கல்லூரி நோக்கி போகும் பொழுது வீதியில் நீங்கள் நானூறு மீட்டர் வந்தீங்கன்னா பிரதான வீதியிலிருந்து ஒரு நூறு மீட்டர் உள்ளுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நூறு மீட்டர் உள்ளுக்கு வரவே இந்த காணி இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் இந்த காணி சம்பந்தப்பட்ட தோற்றத்தை பார்ப்போம். இந்த காணி சம்பந்தப்பட்ட விவரங்களை நாங்கள் கேட்போம். அண்ணா வணக்கம். அண்ணா.
ஓ வணக்கம் வணக்கம்.
இந்த காணியை நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். இந்த காணி சம்பந்தப்பட்ட விவரங்களை கொஞ்சம் சொல்லுங்க.
கட்டாயம் கட்டாயம், வாங்க வாங்க வாங்க.
வாங்க. இது மொத்தம் எத்தனை வரப்பு காணி? என்ன இருபத்தி ஆறு வரப்பு.
இருபத்தாறு உறுதியின் பிரகாரம் இருபத்தாறு இருபத்தாறு வரப்பு காணி.
உறுதியின் பிரகாரம் எவ்வளவு? இருபத்தாறு வரப்பு காணி.
அதை இல்லை, நாங்கள் பிரித்து பிரித்து தான் செய்திருக்கிறோம்.
இதை நீங்கள் என்ன மாதிரி மொத்தமாக விற்க போறீங்களா இல்லை பிரிச்சு?
கிட்டத்தட்ட பன்னெண்டு துண்டு பிரிச்சிருக்கிறோம்.
பன்னெண்டு துண்டாக பிரிச்சிருக்கிறீங்க.
பன்னெண்டு
என்னென்ன எத்தனை எத்தனை பிறப்பாக நீங்கள் பிரிச்சிருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட மூன்று வரப்பு, ரெண்டரை பரப்பு, ரெண்டு வரப்பு. அப்போ ஒரு ஒரு வீடு கட்டுறண்டால் ஒரு மூன்று வரப்பு, ரெண்டரை பரப்பு, ரெண்டு வரப்பு கட்டக்கூடியதா.
ஆ, மூன்று பிறப்பு.
இப்போ அப்படி அந்த அளவுக்கு
ஓ, இப்போ எல்லா எல்லா வீடுகள் எல்லாம் இருக்கிறபடியே வீடு கட்டக்கூடிய பகுதி தான்.
வீடு கட்டக்கூடியோ வீடு கட்டக்கூடிய காணியெல்லாம்
வீடு கட்டக்கூடிய பகுதி, வீடு கட்டக்கூடிய இப்போ வீடு கட்டக்கூடிய மாதிரி என்ன என்ன வாசல் வீடு கட்டக்கூடிய மாதிரி பிரிச்சிருக்கிறீங்க?
வடக்கு வாசல் வீடு அந்த துண்டெல்லாம் வடக்கு வாசல் வீடு கட்டலாம்.
ஆ
இதில் கிழக்கு வாசலும் இதில் வடக்கும் கிழக்கும் கட்டலாம்.
ஆ ஆ எல்லாமே கட்டக்கூடிய மாதிரி பிரிச்சிருக்கு.
கட்டக்காணி இந்த ரெண்டு துண்டு. மற்றது வடக்கு வாசல் இது வடக்கு வாசல் வீடு கட்டலாம். அதில் நாங்கால ரெண்டரை பிறப்பு இருக்குது, அதுவும் வடக்கு வாசல் கிழக்கு வாசலை கட்டக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ ஆ இது சுற்றி மரங்கள் நிற்குது, என்ன மாதிரி இது மரங்கள்?
இது இதில் நிற்கிற இது தேக்கு மரம் நிற்கிது.
தேக்கு மரங்கள்.
கிட்டத்தட்ட ஒவ்வொரு காணியிலையும் தேக்கு அஞ்சு வருஷத்துக்குள்ளான தேக்கு கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சு தேக்கு நிற்கிது. இப்போ தெரியும் தானே தேக்கு விற்கிற விலைகள். இன்னொரு அஞ்சு வருஷத்தில் இதெல்லாம் சுற்று கணக்கு விற்கிறேன்னா அது பெரிய ஒரு கணக்கு விற்று போடலாம் இந்த காணின்ற விலைக்கு.
ஆனால் யாழ்ப்பாணம் டவுன்ல இருந்து இந்த காணி எவ்வளோ கிலோமீட்டர் தூரம்?
யாழ்ப்பாணம் சரியா இப்போ கூகுள் மேப்பில் எல்லாருமே இதில் வச்சு நீங்கள் லொக்கேஷனை போட்டால் பாருங்க, கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டருக்கு குறைவாக தான் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட் காட்டுது. ஏழு பஸ் ஸ்டாண்ட் ஏழு கிலோமீட்டர்.
யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட்,
அஞ்சு கிலோமீட்டர் நல்லூர் கோவில், நல்லூர் கோயில் நல்லூர் கோவில் அஞ்சு கிலோமீட்டர்.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசாமி
திருநெல்வேலி மார்க்கெட் சந்தி, ரஃபிக் சந்தி கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் குறைவு.
ஓ திருநெல்வேலி சந்தை
நான் சொல்கிற குறைவானது மூன்று கிலோமீட்டர் குறைவு.
மூன்று கிலோமீட்டர்.
மற்ற உரும்புறாய் ஒன்றரை கிலோமீட்டர்.
ஆ
மற்ற இதால் போனால் இதால் நீங்கள் நேராக போனால் எங்கட பொயின்பீட்டர் ரோட்டுக்கு ஏறலாம்.
ஓ மெயின் ரோடு சேச்சரியிலையோ.
பொயின்பீட்டர் ரோட்டில் ஏறலாம், அந்த மெயின் ரோட்டில் ஏறலாம், ஸ்டேஜரில் ஏறலாம். அது இதால் போனால் கோப்பா சந்திக்கும் போகலாம்.
ஓ, கல்விய கல்லூரி.
மற்ற கல்வி கல்லூரி இதில் ஒரு நினைக்கிற ஒரு நூறு மீட்டர் இருநூறு மீட்டர்லாம் கல்வி கல்லூரி. மற்றது இன்னும் ஒன்று கோபுர ஆசிரியர்கள் அதுவும் கிடக்கு, அதுவும் பக்கத்தில், அதுவும் ஒரு அஞ்சூறு மீட்டரில் கிடக்கு.
யாழ் கோப்பை ஆசிரியர் கோப்பை ஆசிரியர் ஆசிரியர் அஞ்சூறு மீட்டர்
அஞ்சூறு மீட்டரில் கல்வி கல்லூரி இருநூறு மீட்டரில் கிடக்கு.
இருநூறு மீட்டர். இந்த காணின்ற ஒரு பரப்பு காணின்ற விலை என்னென்ன?
ஒரு பரப்பு காணி நாற்பத்தி எட்டு லட்சம்.
ஓ, நிரந்தரமான விலையா? இப்போ கொஞ்சம் கதைக்கலாமா அப்படின்னு சொன்னால்
நிரந்தரமான இல்லை, ஒரு சின்ன ஒரு ஏதாலும் ஒரு கதைச்சி இப்போ தங்களோட சில பேர் ரெண்டு மூணு காணி ரெண்டு துண்டு காணி எடுக்கிற ஆக்களோட கதைக்கிறத வழியே மற்றும்படி இது ஒரு ரீசனபிளாக நீங்கள் அயல அயலோடையோ அல்லது இதில் உள்ள ஆக்கள் காணிகள் வேறு வேறு காணிகள் வில்பட்டிருக்கு, அதில் விசாரித்து பார்த்தா தெரியும்.
ரெண்டு ரெண்டு ஆ ஒரு பரப்புக்குரியது. ஓ,
இதுக்கு இது இந்த ப்ரைஸ்ன்றது ஒரு ஒரு இதை விட கூட தான் எல்லாம் போய் கொண்டிருக்கு இந்த சுற்று வட்டாரத்தில்.
ஒரு பரப்புக்கு நாற்பத்தெட்டு லட்சம்.
நாற்பத்தெட்டு லட்சம்.
இதில் மொத்தம் பன்னெண்டு துண்டு இருக்குன்னா இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சதுனால்
இப்போ கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு நாள் தான் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு.
ஆறு நாளுக்குள்ள இப்போ பன்னெண்டு துண்டுல இப்போ எத்தனை துண்டு கைவசம் இருக்குது?
இப்போ கைவசம் அஞ்சு துண்டு தான் கிடக்குது.
அஞ்சு துண்டு தான் இருக்குது.
அஞ்சு தான் உண்டு. மற்ற எல்லாரும் வந்து வேண்டி அட்வான்ஸு அது அவையெல்லாம் அட்வான்ஸ் வந்துட்டு அவன் லோயர் மூலமாக எல்லாம் முடிச்சிருக்கிறோம்.
ஆறாவது அஞ்சு துண்டு தான் இருக்குது. மற்றதுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு.
அஞ்சு துண்டு தான் இப்போ இருக்குது கொடுக்கக்கூடியது.
அஞ்சு துண்டு தான் இருக்குது. யாராவது வேண்ட விரும்பினா அந்த அஞ்சு துண்டையும் வேலைக்கு வாங்கி கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் அஞ்சு துண்டு தான் இருக்காம். ஏன்னாடா ஏற்கனவே இது அஞ்சு ஒரு கிழமைக்கு மேலே போட்டு ஆறு நாள் ஆச்சு இது போட்டு. இப்போ இது கைவசம் இருக்கிறது அஞ்சு துண்டு தான். ஆறாவது அந்த அஞ்சு துண்டுல ஏதாவது ஒரு துண்டை வேண்ட விரும்பினா எவ்வளோ வேலைக்கு வேண்ட முடியுமோ வேண்டிக் கொள்ளுங்க.
என்ன காரணம் என்றால் பள்ளிக்கூடங்கள் இப்போ எல்லாரும் பாராக்கள் எல்லாரும் அவன் பிள்ளைகளுடைய எதிர்கால வீடு கட்டணும் தான் பெரிய நம்ம. அப்போ ஜஃப்னா இந்து காலேஜோ அல்லது வேம்படியோ சுண்ணு எல்லாம் என்ன சொல்லுங்க. அப்போ இப்போ ஏழு யாழ்ப்பாணத்துக்குள்ளே போகிற வெளியில் தெரியும் தானே இப்போ காணி. அப்போ இப்படி ஒரு குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஒரு மோட்டர் மோட்டார் பைக்கிலேயே போய் யாழ்ப்பாணத்துக்கு தேவையான போயிட்டு தங்களோட தேவைகளையோ அல்லது பாடசாலைக்கோ போகிற பத்து நிமிஷத்தில் மோட்டார் சைக்கிளில் போயிட்டு தங்களோட இதை முடிச்சிடுவாங்க.
குறைஞ்சது பத்து நிமிஷத்துக்குள்ளே மோட்டர் சைக்கிளில் போகலாம்.
அதால் இந்த இடங்களை தான் இப்போ வந்து பார்த்தா ஜஃப்னா இண்டுவோ எல்லாமே கிட்ட இருக்கிறதால.
இந்த காணி முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காணியை சூழ நான்கு பக்கமும் சுற்றுமதிலால் சூழப்பட்டிருக்குது. இந்த ரெண்டு பரப்பு மூன்று பரப்பாக பிரிக்கப்பட்ட இந்த துண்டுகளுக்கு இரண்டு பக்கம் மதில் இருக்குது. ஏனைய இரண்டு பக்கங்களும் தூண் போடப்பட்டு எல்லையிடப்பட்டிருக்குது. அதே போல் பிரிக்கப்பட்ட எல்லா பாதைகளுக்கும் போடப்பட்டிருக்கிற கேட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிரதேச சபைக்கு உட்பட்ட ஆளுகைக்குட்பட்ட வீதியை முகப்பாக கொண்டதாகத்தான் இருக்குது. அந்த வீதி இருபது அடிக்கு மேற்பட்ட அகலமான வீதியாகத்தான் இருக்குது.